தன்னிறைவு அடையலாங்கிற நோக்கத்துல தான் இதை கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய பட்டு வாரியம் என்ன செய்றாங்க, மானியங்களை கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செய்றாங்க, அதை ரெகுலேட் பண்றாங்க. சரியான விவசாயிகளை கண்டறிந்து சரியான விவசாயிகள் மூலம் சரியான பட்டுக்கூடுகளை உற்பத்தி செஞ்சு அதை சரியான நூற்பாளர்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன செய்றாங்க, வழிவகை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க உற்பத்தி பண்ண பொருளை ஒரு இடத்துல விற்பனை செய்யணும். அதற்கு அரசே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கு, அப்படிதானே? இப்ப நீங்க மற்ற பொருளை விற்கும் போது கவர்மெண்ட்ல கொண்டு போய் கொடுக்க முடியாது, இந்த விலை தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஆனா நாம அப்படி இல்லை, ஒரு உத்தரவாதம் கொடுக்குறோம். என்ன உத்தரவாதம் கொடுக்குறோம்னா, அன்னைக்கு ரேட்ல பட்டு நூல் விலை என்ன இருக்கோ, உங்க கூடுல இருந்து எவ்வளவு பட்டு கிலோ எடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யறோம், நாம ரேட் ஃபிக்ஸ் பண்றோம்.
ரேட்
நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்றோம்னா இந்த ரேட்டுக்கு கீழே வராதுன்றது கிடையாது. நாம ரேட் ஃபிக்ஸ் பண்றது என்னன்னா, இப்ப நீங்க மார்க்கெட்டுக்கு போறீங்க, உங்கள்கிட்ட வாங்கின தக்காளியை அப்படியே டபுள் ஆக்கி இன்னொருத்தங்க விற்பாங்க. நீங்க அந்த தக்காளியை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எவ்வளவோ அமௌண்ட் செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ நாள் அந்த இடத்துல உழ உழைச்சிருப்பீங்க. ஆனா அந்த உழைப்புக்கு உண்டான காசு உங்களுக்கு கிடைக்காது. ஆனா ஒரு கடையை போட்டிருக்கிறவன் ஒரே டைம்ல என்ன செஞ்சிருவான், இருபது ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு கைமாத்தி விட்டுருவான். காரணம், அவங்ககிட்ட விற்கிறதுக்கு உண்டான ஆள் இருக்குங்கிறதுனால. நாம என்ன செய்யறோம், கவர்மெண்ட் விற்கிறதுக்கு யார் விற்கிறாங்க வாங்குறாங்க, அந்த நூலை வாங்கி என்ன பண்ண முடியுமோ அவங்களே என்ன செய்யறோம், இங்க வர வைக்கிறோம். அவங்க இங்க தான் கூட எடுக்க முடியும், வெளியில போய் எடுக்கக்கூடாதுங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். விவசாயிகளாகிய உங்ககிட்ட என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ விவசாயிகள் இங்க வந்து தான் அவங்க கூடு எடுக்க முடியும்னா அவங்க நூலை எவ்வளவு விற்க முடியுமோ, இப்போ அவங்க கூடு இருக்குன்னா ஏழு கிலோ பட்டுக்கூடுல இருந்து ஒரு நூல் என்ன செய்யலாம், ஒரு கிலோ பட்டுக்கூடு நூல் எடுக்கலாம், பட்டு நூல். அப்போ ஏழு கிலோ பட்டுக்கூடுன்னா அதுக்கு என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், என்ன ரேட்டு ஃப்ளோர் பிரைஸ் அடிப்படை விலை நிர்ணயம் பண்ணலான்றத நாம இங்க நிர்ணயம் பண்றோம். எப்படி நிர்ணயம் பண்றோம் அப்படின்னா, நீங்க பட்டுக்கூடுகளை கொண்டு வரீங்க, மார்க்கெட்டுக்கு கொண்டு வரீங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு ஒரு ஆக்ஷன், பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆக்ஷன், ஒரு மணிக்கு ஒரு ஆக்ஷன். நீங்க ஒன்பது மணிக்கு கொண்டு வந்தீங்கன்னா பதினோரு மணி ஆக்ஷன்ல என்ன செய்யலாம், ஏழை விட்டுடலாம். ஏழை விடணும்னா ஒரு மணி நேரம் என்ன செய்யணும், கொண்டு வந்த கூடு உலர வைக்கிறோம். உலர வச்சதுக்கப்புறம் கூடுகளை என்ன செய்யறோம், உள்ள இருந்து ரேண்டமா. இப்போ நம்ம எப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, ஒரு கிராமத்துல எல்லார் வீட்லயும் எடுப்பாங்க. ஒரு வீட்டுல மூணு பிள்ளைகள் இருக்கும், ஒரு வீட்டுல இரண்டு பிள்ளைகள் இருக்கும், ஒரு வீட்டுல ஒரு பிள்ளைகள் இருக்கும். ஆனா சராசரியா இந்த கிராமத்துல இரண்டு பிள்ளைகள் வீதம் ஒரு குடும்பத்திற்கு இருக்கின்றன சொல்றாங்க. எப்படி ஆவரேஜ் பண்றாங்க, சராசரி கணக்கிடுறாங்க. அதே தான், அதே மெத்தட் தான் இங்கேயும். நாம ரேண்டமா என்ன செய்யறோம், ஏதாவது ஒரு இடத்துல இருந்து என்ன செய்யறோம், கை வச்சு எடுத்துட்டு போறோம். ஒரு நூறு கிராம் கூடுகளை என்ன செய்யறோம், எடை போடுறோம். அந்த நூறு கிராம் கூடுகளை எத்தனை கூடுகள் இருக்குன்னு எண்ணிக்கையில எண்ணுறோம். அந்த நூறு கிராம் கூடுல நம்ம எப்படி என்ன செய்யறோம், ஆட்டி பார்க்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் உள்ள கூட்டுப்புழு என்ன செய்யறது இருக்கா எப்படின்னு. இதே ஒரு வித நோய்வாய்ப்பட்டுருந்துச்சுன்னா என்ன செய்யும், அந்த கூடு உள்ள ஆடாது.
இறந்துரும்.
அப்ப நமக்கு தெரியும் அந்த கூடுகளை என்ன செஞ்சிடும், டிஃபெக்டட் கூடு, பாதிக்கப்பட்ட கூடுகள்னு சொல்லி என்ன செஞ்சிருவோம், தனியா பிரிச்சிருவோம். அப்ப மீதி பட்டு கூடுகளுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். அப்ப நம்ம இருபது கூடு அதுல இருந்து ரேண்டமா இருபது கூடுகளை மட்டும் தனியா பிரிச்சு முதல்ல மொத்தமா எடை பார்க்குறோம், அதுல ஒரு வெயிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யறோம், வெட்டி பார்க்குறோம், உள்ள கூட்டு புழுவா இருக்கா, காய்பூச்சியா இருக்கா.
புழு எடுத்துட்டு
காய்பூச்சின்னா ஒண்ணும் இல்ல, கூடு கட்ட அந்த புழு வந்து உருமாறி இருக்க, உருமாறி இருக்க, உரு உருமாறாம இருக்கும்ல. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, முட்டை, முட்டையிலிருந்து புழு, புழுவிலிருந்து கூடு, கூடுக்கு அப்புறம் தான் வண்ணத்து பூச்சி. இதுதான் சைக்கிள், அதோட லைஃப் சைக்கிள். அப்போ நம்ம என்ன செய்யறோம், உங்ககிட்ட புழுவா தான் தந்தோம், நீங்க கூட்டு புழுவாக்கி தான் எங்கிட்ட தரணும். அப்போ உள்ள கூட்டு புழுவா ஆயிருக்கான்னு பாக்குறோம். கூட்டு புழுவா ஆகலை என்னன்னா வெயிட் கம்மியாகும். இப்போ நீங்க காய்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க காய்பூச்சியோட எடை போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிராம் இருக்கும், காய்பூச்சியோட பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு தான் இருக்கும். அப்போ அந்த அரை கிராம் வேஸ்ட் ஆகும். ஒரு கூடுல அரை கிராம் வேஸ்ட் ஆகுதுன்னா நீங்க கொண்டு வந்த எல்லா கூடுகளையும் எவ்வளோ வேஸ்ட் ஆகும், அவங்களுக்கு எடை கம்மியாகும். அதனால என்ன செய்வாங்க, காய்பூச்சி இருந்ததுன்னா ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் அனலைஸ் பண்றோம், காய் செத்த புழு இருக்கா எப்படின்னு பார்க்குறோம். இதை வச்சு சாம்பிள் இருபது கூடுகளை பார்த்ததை வச்சு நாம நீங்க கொண்டு வந்திருக்கிறது ஐம்பது கிலோவோ நூறு கிலோவோ அதுக்கு என்ன செய்யணும், கணக்கு பண்ணணும். நீங்க கொண்டு வந்த கூடுகள்ல இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்னா, அப்ப நான் அதை ஐம்பது கிலோ கொண்டு போனாங்கன்னா இவங்களுக்கு இவ்வளவு நூல் எடுக்கலாம், அப்போ இவங்களுக்கு என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணா அந்த கூடு எடுத்துட்டு போறதுல லாபம்னு சொல்லி நாம ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த ரேட்ல இருந்து ஆக்ஷன் என்ன செய்வோம், விடுவோம். வந்திருக்கிற நூற்பாளர்கள் என்ன செய்வாங்க, உங்க கூடோட தரம் நாங்க நானூத்தி ஐம்பது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்னா உங்களோட கூடோட தரம் அதே ஒரே சைஸ்ல இருக்கு, பாதிக்கப்பட்ட புழுவே இல்லை, புழுவுல யூரினேட்டடு, ஊசி எஃபெக்டட் ஆனது, இந்த ஊசி புழு தாக்கங்கள் ஏற்படுத்தினது, நோய்வாய்ப்பட்ட கூடுகள், இந்த மாதிரி கூடுகள் இல்லை, மெல்ட்டு கூடு, இந்த மாதிரி கூடுகள் இல்லைங்கிற பட்சத்துல அவங்க ரேட் என்ன செய்வாங்க, கூட்டுவாங்க. இப்போ நமக்கு தெரியல, ஒரு சட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னா நாம அந்த சட்டை எவ்வளவு விலைனாலும் என்ன செய்வோம், கொடுத்து எடுக்க ஆரம்பிப்போம். அதே தான் இங்கேயும் உங்க கூடு நல்ல கூடா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இதுல நல்ல ரியலபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, நூற்பு திறன் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்ன செய்வாங்க, போட்டி விலையை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுலதான் உங்களுக்கு ஃப்ளோர் பிரைஸ் என்னது கூடுறது, பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ உங்களுக்கு கூட கிடைக்கிறது. மற்றபடி நாங்க என்ன ஃப்ளோர் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்றோமோ அதுல இருந்து அஞ்சு ஆறோட என்ன செஞ்சிருவோம், ரெண்டு ரூபா. அது நீங்க கொண்டு வர குவாலிட்டியை பொறுத்து தான் மீதி இருக்குது. இது நீங்க கொண்டு போற கூடுகளை எவ்வளவுக்கு விற்கிறாங்க, எவ்வளவு கிலோவுக்கு வந்திருக்கோ அதுக்கு நம்ம என்ன செய்யறோம் போட்டு அந்த காசு, அந்த காசை அந்த ரீலர்கிட்ட இருந்து நாங்க என்ன செய்யறோம், வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த நூற்பாளர்களும் என்ன செய்ய முடியாது, உங்களை ஏமாத்திட்டு போக முடியாது. ஏன்னா டிரான்சாக்ஷன் மார்க்கெட்ல நடக்கிறதுனால அதுக்கும் நாங்க உத்தரவாதம் கொடுக்குறோம். இதற்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து point seven five percentage levy சார்ஜஸ்னு ஒன்று கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த கட்டணம்னு பரிவர்த்தனை கட்டணம்னு பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜ்னா நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பைசா, சரிங்களா?
பதினஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு பைசா வாங்கும், அவ்வளோதான். வேற எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்கா அதுல?
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நானூற்றம்பது ரூபா.
சார், இன்னைக்கு இங்கே ஏலம் கூடு வந்ததுங்களா?
இல்ல, இன்னைக்கு வரல, நேற்று வந்த கூடுகள் தான். எடுத்துட்டு போன ரீலர் நாளைக்கு வந்து எடுத்துட்டு போவார்.
இன்னைக்கு ஏலம் இல்லை.
ஆ, கலெக்ஷன் கலெக்ஷன்
இன்னைக்கு ஏலம் நடக்கல.
இதுல எல்லா கூடுமே
அமுத்து
களிக்கூடு இருக்குல்லண்ணா,
கலந்துருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
களிக்கூடு வருதுல்ல, எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நம்ம அனுப்பலாமா?
அமுத்து கூடாது.
எவ்வளவு மோசமா இருந்தாலும் அனுப்பலாம்.
விலை கம்மியாகும்ல.
ஏன்னா அதை வந்து ஷீட்டுக்கு தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, நூறுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஷீட்டே ஒரு பெரிய தொழிலாக கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்துச்சு. ரேஷன் மண்டின்னு ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருசாக கொண்டு வந்தாங்க. எப்படின்னா இதுல இருந்து கூட இருந்து நூலா எடுக்க மாட்டாங்க, மொத்தமா சீட்டு சீட்டா அப்படியே எடுத்துருவாங்க.
சீட்டா
அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க இந்த ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமான இருக்கிற இடத்துல வெயிலை கம்மி பண்றது இந்த இடத்துல நல்லா யூசேஜ் ஆகுதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஷீட் மாதிரி இதை என்ன செஞ்சாங்க, சீட்டுக்கு கீழே லேயர் மாதிரி பரப்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அது என்ன ஆச்சுன்னா நல்ல வேல்யூ இருந்துச்சு. அதனால ம- விவசாயிகிட்ட இருந்து இந்த மாதிரி பொருட்களை கூட என்ன செஞ்சாங்க, வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த பிசினஸ் பெரிய லெவல்ல போகல, ஒரு வருஷம் தான் ஓடிச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு. இப்போ என்ன செய்றாங்க, அந்த கூடுகளை நீங்க கொண்டு வர அந்த ஜல்லி கூடுகள் எல்லாத்தையும் அந்த சீட்டுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அது எந்த கூடுகளா இருந்தாலும் எடுத்துக்குவாங்க, ஏன்னா ரேட்டு மட்டும் கம்மியா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஏன்னா நம்ம சுத்தமாக வந்து போய் எடுத்துகிட்டு போயிடுறோம். அது இங்கே அனுப்பிச்சா வேல்யூ.
கண்டிப்பா ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு குறையாம கிடைக்கும் கண்டிப்பா. அதனால மோசமான கூடுகளுக்கு சொல்றேன். நல்ல கூடு ஜல்லி கூடுகள்லாம் நூத்தம்பது ரூபா வரைக்கும் எடுப்பாங்க. பெட் கூடுனா இருநூறு ரூபா வரைக்கும் கூட எடுப்பாங்க.
அதுதான் சொல்கிறோம், உடஞ்சி போனாலும் நம்ம கூடு அனுப்பலாம்.
ஆமா, எப்படினாலும் அனுப்பலாம். ஏன்னா நம்ம நூற்புக்கு பயன்படுத்தும் போது தான் இதுல இருக்கிற குவாலிட்டி அதுதான். நீங்க ஒரு தொ- ஒரு நூலை எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியா எண்ணூறுல இருந்து ஆயிரம் மீட்டர் கிடைக்கும். அதை தான் நம்ம நூற்புக்கு பயன்படுத்த முடியும். இப்ப நீங்க ஊசி பா பாதிப்பு ஏற்படுத்தி துளையிட்டு வெளியில வந்துருச்சுன்னா அந்த நூல் தொடர்ச்சியா நமக்கு கிடைக்காது. தொடர்ச்சியா கிடைக்காதப்ப என்ன ஆகும், நூற்புக்கு நூல்ல நீலிகளை வைக்கும் போது ஒரு நூல் ஓடுச்சுன்னா ஃபுல்லா ஓடி கீழே விழணும், புழு மட்டும்தான் கீழே வரணும். இப்ப பாதியிலே அந்தந்து வந்துச்சுன்னா அந்த வேலை செய்யறவங்க எப்படி அந்த வேலையை எடுக்க முடியும்? அந்த நூலுக்கு திரும்ப திரும்ப உள்ள கொண்டு போய் விட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த முனையை எடுத்து திரும்ப திரும்ப வைக்க முடியாது. அதனாலதான் அந்த நூலு இந்த ஊசி அஃபெக்டட் ஆச்சுன்னா என்ன செய்வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி வாங்குறது. ஆ, வேஸ்டேஜ் ஆ ஆமா, நாளைக்கு இருக்கும்.
நாளைக்கு கூடுங்களா? நாளைக்கு ஏலம்.
நாளைக்கு இருக்கு.
ஆமா,
சார், இது ஏலம் கமர்ஷியலாக டெய்லி நடக்குங்களா இங்கே?
ஏலம்
இங்கே ஏலம் வந்து
டெய்லி நடக்குங்களா ஏலம்?
ஆமா, கூடு வந்துச்சுன்னா ஏலம் கண்டிப்பா நடக்கும்.
பேமெண்ட்டெல்லாம் எப்படிங்க? அப்போவே செட்டிலுங்களா?
அதான் நம்ம கவர்மெண்ட் எடுத்தாங்கன்னா அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ, விவசாயி எடுத்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம நம்ம நூற்பாளர்கள் எடுத்தாங்கன்னா இன்னையில இருந்து ஒரு மூணு நாளைக்குள்ள நம்ம கேஷ் வந்துடும்.
தினம் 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 ரேட்டு கம்மியாகுமா? இல்லை, ஃபிக்ஸடு தினம் தினம் உள்ள ரேட்டு தான். இன்றைக்கி ஒரு ரேட்டு, நாளைக்கு ஒரு ரேட்டு, அப்படி தான் வருமா?
ஆமா, எல்லா நாளும் அப்படிதான்.
வியாபாரி வாடுறத பொறுத்து
கூட பொறுத்து தானே, தரத்தை பொறுத்து தானே நம்ம சொல்ல
ஏல ரேட்டு தெரு கூடுனுடைய தரத்தை பொறுத்து ரேட்டு.
இல்லை, வியாபாரி வாடுறதும் பொறுத்து இருக்குல்ல.
முடியும்.
இப்போ ஒரு மினிமம் வியாபாரம் போடுறாங்க, ரெண்டு மூணு வியாபாரி வந்தால் அதுக்கு தக்கன இல்லை.
நம்ம அங்கே போட்டு எடுத்துட்டு வரலங்கண்ணா.
இவர் ஒரே வியாபாரி நம்ம பேச்சை கட்டிட்டு ஒரு வியாபாரி வருவார்.
இல்ல, இது எழுபத்தஞ்சு குழு கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு பிறகு தான் விலை நிர்ணயம் நம்ம பண்ணிக்கலாம்.
ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி.
அவர் முந்நூற்றம்பது ரூபா போடுவாங்க, அவர் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து எடுப்பார்.